ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பலன். தை பிறந்தா வழி பிறக்கும். அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு எல்லாருமே இதுதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படா தை மாசம் பிறக்கும், நமக்கு எப்படா நல்ல காலம் பிறக்கும்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய மாதம் தை மாதம். தேவர்களுக்கு உத்தராயண காலம் சொல்லுவாங்க. அதாவது தேவர்களுக்கு இது நாள் வரை இரவு பொழுது, இப்பொழுதுதான் பகல் பொழுது, அதான் விடிவு காலம் பிறந்தாச்சு. தை பிறந்தா வழி பிறக்கணும் இந்த பலமொழியை சொன்னாங்க. அப்படி தை மாசம் எப்படிப்பட்ட ஒரு 12 ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஃபர்ஸ்ட் பண்டிகை காலம், அந்த வருடத்துல ரெண்டே பண்டிகை, அதாவது 3 பண்டிகை காலம் வருது. தை மாத பொங்கல், பொங்கல் பண்டிகை ரொம்ப எல்லாருமே தமிழனா பிறந்த அனைவருமே தை மாசத்துல வரக்கூடிய பொங்கல் பண்டிகையில கண்டிப்பா கலந்துக்கிட்டு விசேஷமா கொண்டாடுங்க. 14ஆம் தேதி, 15ஆம் தேதி, 16ஆம் தேதி பாத்தீங்கன்னா உழவர் திருநாள், அதாவது மஞ்சு வரட்டுன்னு சொல்லுவாங்க. எல்லா கிராமத்திலையும் பாருங்க அந்த விசேஷம், ரொம்ப விசேஷமான ஒரு பண்டிகை. தமிழனா பிறந்தா கண்டிப்பாக இதெல்லாம் கலந்துக்கிட்டு எல்லாருமே பொங்கல் பண்டிகையை கொஞ்சம் கவனமாக கொண்டாடுங்க இந்த வருஷத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய பண்டிகை பாத்தீங்கன்னா தை பூசம். பொதுவா பாருங்க, தை பூசங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டம்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த காலம் தை மாசம் வரக்கூடிய பூச நட்சத்திரம் தான் தை பூசம். அப்ப இதுலயும் கலந்துக்கிட்டு அனுகூலமா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 16ஆம் தேதி எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் தை அமாவாசை. பித்தர்களுக்கு வந்து ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, கடைசி வந்து தை அமாவாசை. இதெல்லாம் மகாலய அமாவாசை. தை மாசம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய தை அமாவாசையில அனைவருக்குமே இறந்த முன்னோர்களுக்காண்டி தர்ப்பணம் கொடுத்து உங்க முன்னோர்களை வீட்டுக்கு வரக்கூடிய காலகட்டம் தான் தை அமாவாசை. இதுலையும் கலந்துக்கிட்டு எல்லா அனுகூலத்தையும் கண்டிப்பாக எல்லாரும் கிடைக்கும் நான் வேண்டிக்கிறேன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். தை பிறந்தாச்சா உங்க ஜாதகம் எடுத்து பாருங்க. இப்ப எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்து பாருங்க. அதுக்கேத்தாப்புல உங்க ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட நிறைய பேருக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி கால புருஷனுடைய 7வது ராசி தாங்க இந்த துலா ராசி. பொதுவா பாருங்க, துலா ராசிக்காரங்க எதுலையுமே ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய குணம் துலா ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பாக இருக்கும்.
நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணமும் ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய குணமும் துளாராசி என்பட்ட கண்டிப்பாக இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க துளாராசிக்காரங்க. எப்படியாச்சும் ஒரு லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை துளாராசி என்பட்ட கண்டிப்பாக இருக்கும். நல்லா தொழிலை பத்தி உத்தியோகத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணமும் இருக்கும். பிரம்மாண்டமாக சிந்திக்கிற குணமும் இந்த துளாராசி என்பட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய குணமும் இந்த துளாராசி என்பட்ட கண்டிப்பாக இருக்கும். ஒரு பொதுவாக துளாராசிக்கு எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. ஒரு விஷயத்தை முடியணும், கண்டிப்பா அந்த விஷயத்தை முடிக்கணுங்கிற சிந்தனை இருக்கும். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தை மாத பலன். தை பிறந்தாச்சு, உங்க வாழ்க்கையில நிறைய விஷயம் நல்ல விஷயம் நடந்தாச்சு அப்படிங்கிற வார்த்தை தான் அந்த வார்த்தாடி சொல்லுவேன் தை மாசத்துல. அதாவது தேவர்களுக்கு இது உத்தராயண காலம்பாங்க. தேவர்களுக்கு பகல் பொழுதாக இது முழுக்க முழுக்க வருது. அப்ப நிறைய சுபகாரியங்கள் எல்லாமே தை மாசத்துக்காண்டி எல்லாரும் வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்ப தை மாசங்கிறது பொதுவாக நிறைய ஒரு நல்ல ஒரு யோகத்தை இனிமேல் கொடுக்கக்கூடிய யோகம் துளாராசிக்கு இருக்குது கிரக அடிப்படையை வச்சு பார்க்கும்போது. இதுல கடைசி மட்டும் வெளியே பாருங்க, நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியில இருந்து மூன்றாம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது தனுசு ராசியில. நாலாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அது மகர ராசியில. ஐந்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மீன ராசியில. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு ரிஷப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. 12ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல 3 கிரக பெயர்ச்சி வருது. செவ்வாய் பகவான் 8ஆம் தேதி தை மாசம், நான் சொல்ல தமிழ் டேட்டுக்கு மட்டும் எடுத்துங்க, தை மாசம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் மிதுன ராசிக்கு பயிற்சியாகி 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். புனர்பூச நட்சத்திரத்துல அவர் வக்ரமா போறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த புதன் பகவான் 11ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 4ஆம் பாவத்துக்கு பயிற்சியாகி மகர ராசிக்கு சூரியனோட சேர்ந்து இணைகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா 15ஆம் தேதி, அதாவது தை மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் பாருங்க அதாவது 6ஆம் பாவத்துக்கு பயிற்சியாகி உச்சமாகறார் போயிட்டு. 15ஆம் தேதிக்கு அப்புறம் உச்சமாகறார் போயிட்டு மீனராசியில உச்சமாகிறார். அப்ப என்ன இது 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 நாள் வரைக்கும் பாருங்க, அதாவது இந்த துளராசியை பொறுத்தவரை இனி வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இனி வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஐந்தாம் பாவத்துல உடைய ராசி அதிபதி இருக்கிறார். ஐந்தாம் பாவத்துல இருந்தா எல்லா ஆசையும் நல்லா நடக்கும்பாங்க. ஏன்னா திரிகோண ஸ்தானத்துல ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா நல்லது பண்ணும். கேந்திர ஸ்தானத்திலையும் திரிகோண ஸ்தானத்திலையும் இருந்தாலும் நல்லா நிறைய நல்ல பலனா கண்டிப்பா துளராசிகரா பார்ப்பாங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அது யாரு கூட சேர்ந்திருக்காரு? சனி பகவான் சேர்ந்திருக்காரு. சனி சுக்கிரன் இணைவு, நட்பு கிரகம், ரெண்டுமே நட்பு கிரகம், பகை கிரகம் கிடையாது. தயவு செய்து இது பகை கிரகம் எடுத்துக்கூடாது. சனி பகவானும் சுக்கிர பகவான் நட்பு கிரகம். உங்க ராசியில இருந்து சனி பகவான் உச்சமாவார். அப்ப துலா லக்னமா இருந்தாலும் சரி துலா ராசியா இருந்தாலும் சரி பொறுத்தவரை, அதாவது இந்த கிரக அடிப்படையை பொறுத்தவரை பெருசா பாதிப்பு இருக்காது.
அதனாலதான் சொல்றேன், நிறைய நல்ல பலன் இந்த தை மாசத்துல உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்குது. நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை இல்லாத ஆளே கிடையாது. அதாவது கடன் பிரச்சனை இல்லாத ஆளே கிடையாது. பொருளாதார நிறைய பேருக்கு இந்த பொருளாதார வருமானம் இன்கம் சந்தாலும் வர விட செலவுகள் அதிகமா இருந்திருக்கும். எவ்வளவு நீங்க சம்பாதிப்பீங்க, ஆனா செலவுகள் டபுளா இருக்கும் இந்த காலகட்டம். ரெண்டாம் வீட்டு அதிபதியும் ஏழாம் வீட்டு அதிபதியும் செவ்வாய் போய் நீசமா இருந்ததனால் நிறைய பேருக்கு இந்த தடைகளை கண்டிப்பா சந்திச்சாங்க. 2-3 மாதமாக சரியான ஒரு அனுகூலம் இல்லை. அதாவது துளாராசியை பொறுத்தவரை 2ம் 7ம் போய் பலம் இழந்துருச்சு. உங்களுடைய பேச்சு, உங்களுடைய வருமானம், இன்கம், குடும்ப சார்ந்த விஷயம், அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனைவி, அதாவது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சார்ந்த விஷயம், இது எல்லாமே கொஞ்சம் பலவீனமாக இருந்த காலகட்டம் இதுக்கு முன்னாடி நடந்துச்சு. கேட்டால் சொல்லுவாங்க துளாராசிக்காரன். நண்பர்கள்ட்ட எனக்கு பிரச்சனை, கூட்டாளிகிட்ட பிரச்சனை, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் எனக்கு இருந்துச்சு, காசு பணத்தை எதிர்பாராம கொடுத்துட்டேன், அதுல ஒரு பகை வந்துச்சு, ஒரு தடைகள் வந்துச்சு, தொழில போய் ஒரு நிறைய முதல் பண்ணிட்டேன், சரியான ஒரு அனுகூலம் இல்லை, நிறைய கடன் பிரச்சனைக்கு ஆளாயிட்டேன். நான் சொல்லல, பொருளாதாரம் கொஞ்சம் அப்படியே ஸ்லோவானுச்சு ஒரு 3 மாத காலமாக. இந்த செவ்வாய் நீசத்துல இருக்கிறார், அதை நீசமாயி வக்ரமா இருக்கிறார். இதுக்கு முன்னாடி நீசம் இப்ப வக்ரமாறு ஒரு சில பேர் நீசபங்க ராஜயோகத்தை கொடுக்கும், ஒரு சில பேருக்கு தான் யோகத்தை கொடுக்கும், ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் கொடுக்கும். அது உங்களுடைய சுய ஜாதகத்துல பொறுத்து தான் இங்க சொல்ல முடியும். நிறைய பேர் பாருங்க, டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, அடுத்து வேலையில உத்தியோகத்துல ஒரு தடைகள், இது எல்லாமே பார்த்திருப்பாங்க. துளாராசியை பொறுத்தவரை கிரகத்துடைய அடிப்படையை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா ஒரு தடைகளை சந்திச்சிருப்பாங்க. இவங்க எடுக்கக்கூடிய முயற்சியா இருக்கட்டும், சகோதர சகோதரி உறவா இருக்கட்டும், இல்ல டாக்குமெண்ட் இஷ்யூவா இருக்கட்டும், ஒரு வெற்றி கிடைக்கணும், வெற்றி ஸ்தான அதிபதி குரு போய் 8ஆம் இடத்துல மறைவுல போய் வக்கரமா இருக்கிறார். அப்ப சரியான ஒரு வெற்றி கிடைக்கல, வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையல, உத்தியோகத்துல பிரச்சனை, மேல அதிகாரி கிட்ட பிரச்சனை, வேலை பார்க்கிற இடத்துல பிரச்சனை, மேல அதிகாரிகிட்ட பிரச்சனை, நிறைய தடைகளை சந்திச்சேன் அப்படிங்கிற வார்த்தை தான் துளாராசியை பொறுத்தவரை வரது. எல்லாமே இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி வாகன விரைய செலவுகள், இது மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டே நான் போவேன். யாருக்கு? துளாராசிகளை. என் படிப்பு கல்வி ஸ்தானமே சரியா இல்லையே, கல்விகள் ஸ்தானமும் அங்கே சரியான ஒரு அமைப்பு இல்லை. ரெண்டாம் பாவம் ஏழாம் பாவம் நல்லா இருந்தாலும் படிப்பு கல்வி நல்லா இருக்கும், கொஞ்சம் மந்தமா இருக்கும் ஒரு 4 மாசமாக. அதாவது தசாபதி சரியில்லாதவங்களாம் கொஞ்சம் ஒரு பலவீனத்தை இந்த ஒரு வருட காலமாக பார்த்திருப்பாங்க துளாராசியை பொறுத்தவரை. ஆனா தை மாசங்கிறது கிரக அமைப்பை வச்சு பார்க்கும்போது நிறைய ஒரு உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது துளாராசிக்காரங்க, அதனால சொல்றேன். கிரகத்தோடைய சப்போர்ட்டு இப்ப பலமா இருக்குது. அதான் சொன்னல, திரிகோணஸ்தானத்துல 1, 5, 9ல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லதை மட்டும்தான் பண்ணும். அது இல்லாம உங்களுடைய ராசி அதிபதி உச்சமாக போறாரு. இதை விட மிகப்பெரிய யோகம், சூப்பர் யோகம்.
15ஆம் தேதிக்கு அப்புறம் இன்னும் நல்ல உச்சமான யோகத்தை கொடுக்குறார். இப்ப சுபகாரியம் சுப செலவு பண்ணக்கூடிய அமைப்பு வருது. யாருக்கு? துளாராசிக்காரங்களுக்கு சுப செலவு சுபகாரியம் பண்ணுவாங்க. இப்ப வீட்டுல சுபகாரியம் நடந்தே தீரும், இதுல மாற்று கருத்தே கிடையாது. என்ன சுபகாரியம் நடக்கும்? இடம் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரலாம். ஏன்னா இது கால புருஷனுக்கு 11ஆம் இடத்துல சனி பகவானும் சுக்கிர பகவானும் இணைஞ்சு நேரா அவர் 11ஆம் இடத்தை அரசாங்க வீட்டை பாக்குறாங்க. வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை தை மாசம் 15ஆம் தேதிக்குள்ள நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கலாம். அம்மாவுடைய ஹெல்த்ல பிரச்சனை இருந்துச்சு, நிறைய ஒரு மருத்துவ செலவு பண்ண இனிமே இருக்காது. இட பிரச்சனை இருக்காது. இப்ப வீடு கட்டக்கூடிய யோகம், வீட்டுல பால் காய்ச்சக்கூடிய குணம், வீடு கட்டி பாரி குறை இருந்தாலும் அந்த மீட மறுபடியும் கட்டக்கூடிய யோகம், இது எல்லாமே தேடி வருது. அப்ப அற்புதமான ஒரு காலகட்டத்தை பார்க்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. துளராசியை பொறுத்தவரை வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது சார்ந்த விஷயம் வாங்குறது, பண்றது, மாத்துறது எல்லாமே துளராசிக்காரக பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும், சுபகாரியம் நடக்கும். சனி பகவான் சேர்ந்ததுனால வீடோ இடமோ பூமியோ வாங்குற யோகங்கள் இல்ல விற்கிற யோகங்கள், இது மாதிரி ஒரு பிளான் இருந்தா பண்ணிக்கோங்க, அது அனுகூலமா வரும். குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல உள்ள வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். இதுக்கான அமைப்புகள் அதிகமா இருக்கு. படிப்பு கல்வித்துறை எல்லாமே நல்ல ஒரு சாதகமான அமைப்பு உங்களுக்கு அற்புதமா இருக்கு. சுக்கிர பகவான் 5ஆம் பாவத்துல இருந்து 11ஆம் இடத்தை பாக்குறாரு. இப்ப எழுதுங்க அரசாங்க வேலையை. யாருடைய லக்னத்துல சூரிய பகவான் தொடர்பு இருக்கோ அனைவருமே லக்னத்தோட தொடர்பு இருந்தால் அரசாங்க வேலையை இப்ப எக்ஸாம் எழுதுனா நல்ல ரிசல்ட்டை கண்டிப்பா பார்ப்பீங்க. ஏன்னா சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் குருவுடைய சாரத்துல போறார். அப்ப நிறைய பேருக்கு அரசாங்க தொடர்பு, அரசாங்க வேலைகள் வரலாம். ஏன்னா 6ஆம் வீட்டு அதிபதி சாரத்துலதான் போறாரு. அதே மாதிரி தனியார் நிறுவனத்தை வேலை பார்த்தாலும் சரி, இங்க வேலை பார்த்தாலும் சரி, நிறைய ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை கிடைக்காத நிரந்தரமா வேலை உத்தியோகம். இந்த சுக்கிர பகவானே ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும். நீ எதிர்பார்த்த விட வேலை உத்தியோகத்துல ஒரு இடம் சேஞ்ச் பண்ணிருப்பீங்க, ஆல்ரெடி பண்ண போறீங்கன்னு நான் சொல்லுவேன். தை மாசம் 15க்குள்ள வேலையை மாத்தணும். நிறைய பேர் பார்த்த வேலையை மாத்தலாம், இல்ல வேலை கிடைக்காத வேலை கிடைக்கலாம். உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். கடன் பிரச்சனை கொஞ்சம் ஃபேஸ் பண்ணுவீங்க. கடன் பிரச்சனை கொஞ்சம் குறைப்பீங்க. நீங்க எங்க போய் லோன் கேட்டாலும் கடன் உதவி உடனே கிடைக்கும். அதாவது துளாராசியை பொறுத்தவரை இந்த சுக்கிர பகவான் போய் உச்சமாகிறதால் எதிரிகளை வெல்லக்கூடிய திறமை வருது. இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு இந்த துளாராசியை பொறுத்தவரை. பொருளாதார வருமானம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு பாருங்க திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் கிடைக்கும். திருமணத்தை நிறைய பேருக்கு பிரச்சனை கலகம் தான், இந்த கலகங்கள் இருக்காது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் போகக்கூடிய அமைப்பு வருது. தந்தையோட சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள் எல்லாமே அனுகூலமா வரும். தந்தை தாய் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும் என்னை பொறுத்தவரை.
சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபருக்கு மட்டும் ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு அமைப்பு இப்ப கிடைக்கும். தொழில் மட்டும் கொஞ்சம் பார்த்து நிதானமாக தை மாசம் 15க்கு அப்புறம் நீங்க பண்ணுங்க, நல்ல ஒரு அனுகூலம் கொடுக்கும். இந்த காலகட்டம் கொஞ்சம் நிதானமா பயணிப்பது ரொம்ப ஒரு மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். பெருங்கொண்ட எங்கேயாச்சும் ஒரு பணம் கொடுத்தா பணம் கையில கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது. திடீர் லாட்ரி யோகங்கள் நிறைய பேருக்கு கிடைக்கலாம். ஜாதகத்துல அந்த யோக அமைப்பு இருந்தா இப்ப யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. ஏன்னா 11ஆம் இடத்த சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்ப பெருங்கொண்ட பணம், லாபம், இன்கம் ஏதாச்சும் உங்களுக்கு வரணுங்கிற அமைப்பை அமைச்சு கொடுத்துருவாங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பெண்கள், அதாவது இரும்பு துறையா இருக்கட்டும், நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலையா இருக்கட்டும், மெயினா ஷேர் மார்க்கெட்டிங், அடுத்து பார்த்தீங்கன்னா கலை சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, ஐடிஐ ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு எல்லா ஒரு உத்தியோகத்திலையும் நல்ல ஒரு அனுகூலம் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்குது. அதே மாதிரி நிறைய பேருக்கு பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். மருத்துவ செலவுமே இருக்காது. Commission agency, real estate business, அதிகமா நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், இதெல்லாம் இவங்களுக்குலாம் நல்ல ஒரு மாற்றங்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப இதுல வரக்கூடிய நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா, ஒரு முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க, மூணாம் பாதத்துல பிறந்தவங்க. ஒரு தைரிய குணமும் தன்னம்பிக்கை குணமும் இருக்கும். ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வருமானமோ பொருளாதாரமோ இன்கமோ கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மையிலோ பொதுமக்கள் ஒரு கெட்ட பேரோ கொஞ்சம் ஒரு நிரந்தரமான ஒரு சிந்தனை இவங்கள்ட்ட இல்லை. இனிமே நல்ல சிந்தனைகள், நல்ல சிந்தனையாற்றல் வரும். ஒரு சுபகாரியம், சுப செலவு குடும்பத்தில் நடக்க போகுது. கேசு பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் வரும். தந்தை தாயுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயம் கிடைக்கலாம். படிப்பு கல்வி மாணவர்கள் நல்லா இருக்கலாம். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கலாம். ஒரு இடம் மாற்றம் பண்ணலாம். ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு விஷயம் உங்களுக்கு உங்க வீட்டுல சுபகாரியம் நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பிரம்மாண்டமா சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். இவங்களுடைய கற்பனை இதுலயுமே பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க. பெருசா நம்ம சாதிக்கணுங்கிற மைண்ட் தான் அவங்ககிட்ட அதிகமா இருக்கும். சிம்பிளா யோசிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, இனிமே வீட்டுல சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா வருது. இடமோ பூமியோ வீடோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் வருது. வெளிநாடு யோகம் வருது. படிப்பு கல்வி நல்ல ஒரு உத்தியோகத்துல அனுகூலம் வருது. வேலை உத்தியோகத்துல நல்லா சேஞ்ச் கிடைக்குது. உத்தியோகத்துல நல்ல ஒரு சூப்பரான ஒரு அமைப்பு கண்டிப்பா வரும். கணவன் மனைவிகள் ஒற்றுமை நல்லா இருக்கும். நட்பு பழக்க வழக்கம் நல்லா இருக்கும். கெமிக்கல் ஃபீல்டா இருக்கட்டும், மருத்துவ ஃபீல்டா இருக்கட்டும், இல்ல எலக்ட்ரிக்கல் ஃபீல்டா இருக்கட்டும், இல்ல எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட ஃபீல்டா இருக்கும், எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறேன். அடுத்து விசாகனத்துல பிறந்தவங்க இதுலயுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், ஒரு தன்மையான குணம் இருக்கும். விஷாகத்துல பிறந்தவங்களுக்கு எல்லா நேரமும் பொன்னான ஒரு நேரமா வருது. ஏன்னா குரு வக்ரமானால கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. வேலை இல்லை, எல்லாம் வேலை கிடைக்காம வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, உடம்பு சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவு, கட்டி கொப்பெல்லாம் உடம்புல நிறைய தடைகளை பார்த்துட்டாங்க. விஷாகத்துல பிறந்த ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பாக்குறாங்க. இனிமே ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை பார்க்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. வீட்டுல சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா வரும். அது மட்டும் இல்லாம இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இது மாதிரி அமைப்பு வரும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாங்க. மெயினா நகைக்கடை சார்ந்த விஷயம், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அடுத்து எழுத்து கணிதம் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா வருது. வரக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தை மாத பலன் மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.